குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக கொடுக்கணும், ரொம்ப டேஸ்டியாக கொடுக்கணும்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வடை சட்டியில் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு, இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இறுக்கி பிடிச்ச அளவுக்கு நான் 1.5 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வதங்கட்டும். இது கூடவே குட்டி சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வடை சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, மிளகா, அது கூடவே ஒரே ஒரு சின்ன பெரிய வெங்காயம், உப்பு, மஞ்சள் எல்லாத்தையும் போட்டு வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க கருவேப்பிலை பொடி வந்து நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கருவேப்பிலை ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக கொடுத்து விட்டு பாருங்கள். உங்களோட குழந்தைங்களோட டிஃபன் பாக்ஸ் வந்து எம்டியாக தான் வரும். இதுக்கு வந்து நான் பொரியல் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் வச்சு கொடுத்தேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.